நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்கள் ஆதாரை பேஸ் பண்ணி நீங்கள் எத்தனை ஃபோன் நம்பர் இது வரைக்கும் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வாங்கலினாலும் உங்கள் ஆதாரை பயன்படுத்தி யார் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படின்றத எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேணாங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த நம்பரை டீஆக்டிவேட்டும் பண்ண முடியும். ஸோ எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, அந்த சஞ்சார் சாதி அப்படின்ற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ணணும் know mobile number connection in your name அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலில் எத்தனை நம்பர் கனெக்ஷன் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைடனில் ஸ்டார் ஸ்டாராக கொடுத்து இடையில நிறுத்தியிருப்பாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நம்பர் ஷோ ஆகும், மீதி நாலு நம்பர் தெரியாது. ஸோ நீங்கள் வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதாவது உங்களோட நம்பரை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை இந்த நம்பர் நீங்கள் வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஓகே கொடுக்குறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்பரை அடுத்து டீஆக்டிவேட் பண்ண தொடங்கிடுவாங்க. இது நீங்கள் கரண்ட்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக டீஆக்டிவேட் ஆகிடும். இது கவர்மெண்ட் அப்ரூவலோட செயல்படக்கூடிய ஒரு வெப்சைட்டு. இது இப்போ இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, ரெட்டு க்ரீனு எல்லோ அதோ போல், இதுக்கான மீனிங் என்ன அப்படின்றத எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அவங்க பாருங்கள் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு உங்களோட ப்ரூஃபில் வேறு யாராவது நம்பர் வாங்கியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை வந்துட்டு ரெட் கலரில் ஷோ ஆகிறது. இந்த எல்லோ கலர் எதுக்காக அப்படின்னா நீங்கள் தெரியாமல் ஒரு கனெக்ஷனை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை கேன்சல் பண்ணுறதுக்காக. உதாரணத்துக்கு ஒரு எம்என்பி ரெக்வஸ்ட் இதே போல் மாறுறீங்க இல்லை, அதெல்லாம் இங்கே ஷோ ஆகும். ஸோ அதை நீங்கள் கேன்சல் பண்ணுறதுக்காக. இது ரெக்வர்டு அப்படின்றது நீங்கள் வந்துட்டு எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்றதான் மீனிங்கு.
இது உங்கள் ப்ரூஃப் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டீஆக்டிவேட்டும் பண்ண ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். இப்படி தான் வந்துட்டு இந்த சஞ்சார் சாதியை பயன்படுத்தி உங்களோட ஃபோன் நம்பரை வந்துட்டு நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டீஆக்டிவேட்டும் பண்ண முடியும். இதே வெப்சைட்டை பயன்படுத்தியும் செய்ய முடியும். ஸோ அது எல்லாமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.